நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான செய்தி இது. பத்திரிகைகளில் வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன இதில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஆசிரியர் தகுதித் தேர்வில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யாமல் அதிமுக அரசு ஏமாற்றியதால் ஆசிரியர்கள் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்ததாக சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யாமல் தொடர்ந்து எட்டு ஆண்டு காலமாக அதிமுக அரசு ஏமாற்றி வருவதாக பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே திமுக தேர்தல் அறிக்கையில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதால் தமிழகம் முழுவதும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து உள்ளனர். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யாமல் தொடர்ந்து எட்டு ஆண்டு காலமாக அதிமுக அரசு ஏமாற்றி வருவதாக சொல்லியிருக்கிறாங்க பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள். அதாவது எப்படி ஏமாற்றினாங்கன்னா, தின வா வருஷந்தோறும் தினந்தோறும் அறிக்கை விட்டே ஏமாற்றினாங்க. அதுதான் இதில் விஷயம். நண்பர்களே, வாயில் சொல்லாமல் வெறுமனே அறிக்கை விடாமல் இருந்திருந்து போஸ்டிங் போடாது இருந்திருந்தால் கூட இந்த மனம் வந்து இவ்வளவு புண்பட்டிருக்காது. தினந்தோறும் அறிக்கை விட்டு அறிக்கை விட்டு எதிர்பார்க்க வச்சு எதிர்பார்க்க வச்சு ஏமாத்தினத்தான் நம்ம தேர்வர்களை ஆசிரியர்களை கடுமையான மனவேதனைக்கு உள்ளாக்குனது. அறிக்கை விடாமல் இருந்திருந்தால் அவங்க மனநிலை அமைதியாக கிடந்திருக்கும், ஏதோ போடல அப்படின்னு சொல்லி போட்டு. திமுக தேர்தல் அறிக்கையில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதால் தமிழகம் முழுவதும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து உள்ளனர் பாதிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள். இந்நிலையில் இந்த அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் அரூர் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான ஏ குமாரை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். தாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன் எங்களின் வாழ்வாதார கோரிக்கையான பணி நியமனம் தொடர்பாக சட்டமன்றத்தில் பேசி தங்களை பணி நியமனம் செய்திட ஆவணம் செய்ய வேண்டும் என கோரி சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் ஆர் பத்ரியிடம் மனு அளித்து வேண்டுகோள் வைத்தனர். உரிய முயற்சிகளை மேற்கொள்வதாக தலைவர்கள் அவர்களிடம் உறுதியளித்தனர். சிபிஎம் மாநில உறுப்பினர்கள்கிட்டையும் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்டையும் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. தொடர்ந்து ஆதரவுகள் பெருகி வருகின்றன. கோரிக்கை வைத்து கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம்.